ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட ஒவ்வொரு கமெண்ட்லேயுமே வந்து அக்கா நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, மொபைல் எப்படி வச்சு எடுப்பீங்க, என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க எடிட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய விஷயம் கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு மானிட்டே நான் அப்பப்போ அவங்களுக்கு ஆன்சர் ப கொடுத்துருவேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லிடுவேன். பட் இருந்தாலும் மானிட்டேஷன் ஆன உடனே நான் எப்படி எடிட் பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன், என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணினேன் அப்படிங்கிறத நான் மானிட்டேஷன் ஆன பிறகு சொல்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் மானிட்டேஷன் ஆன பிறகு சொன்னால் தான் நான் பண்ண விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கே திருப்தியாக இருக்கும். அப்போவே நான் ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நீங்களும் அதை ஃபாலோ பண்ண தோணும். ஸோ அதனால தான் நான் இப்போ நமக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சு, ஸோ நம்ம பண்ண விஷயங்கள்லாம் ஓரளவு கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது யூடியூபர்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய விஷயம் இது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க நீங்களும். பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு இது பண்ணலைன்னா ஓகே இதனால தான் போல் அப்படின்னு நீங்களும் இதை எடுத்துக்கிறலாம். தெரியாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் இதை எடுத்துக்கிறலாம். இல்லை நம்ம பண்ணுறதெல்லாம் சரிதானா அப்படிங்கிறதையுமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ஒருவேளை ஆசை இருக்கிறவங்களுக்குமே இது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறலாம், இவ்வளோ விஷயம் இருக்கா இதில் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறலாம். அப்புறம் எதுவுமே இல்லாமல் நம்ம வியூவர்ஸாக பார்க்குற உங்களுக்கு ஒரு வீடியோ நம்ம பார்க்குறோன்னா இந்த வீடியோக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கா, இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயங்கள்லாம் செஞ்சு இவ்வளோ ப்ராசஸ்க்கு பிறகு நம்ம இந்த வீடியோவை அழகாக உட்காந்து பார்க்குறோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஸோ எல் மூணு பேருக்குமே இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து டிப்ஸ் நான் எழுதி வச்சுருக்கேன். நான் எப்பயுமே மேக்ஸிமம் எழுதி வச்சு வீடியோ எடுக்க மாட்டேன். இந்த இதுக்கு வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். மொபைலை பெரும்பாலும் நான் ஆரம்பத்தில் நானுமே ஆரம்பத்தில் நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன். அப்புறம் அப்புறம் எனக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நண்பா கிராஃப்ட்டு, அடுத்து வந்து பாலாஜின்ட்டு ஒரு ஐடியிலேருந்து வர்ற ஒரு அவங்கெல்லாம் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. அப்புறம் அது சம்மந்தமாக யூடியூப் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் டெய்லி நான் பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா யூடியூப் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து புதுசாக புதுசாக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு உடனே விட்டுற முடியாது. அடுத்தடுத்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி, ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது அது சம்மந்தமாக நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். நிறைய வீடியோஸ் அது சம்மந்தமாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது ச நம்ம என்ன டவுட்னாலும் நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வைஸ் நமக்கு வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்கும்போது அதுக்கு இன்னும் நமக்கு கிளாரிஃபை ஆகுதுன்னா டெய்லி ஒரு ட்ரைனிங் மாதிரி, ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி, ஸ்கூல் போகிற மாதிரி ஒரு பத்து பத்து நிமிஷம் அது சம்மந்தமாக நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் இன்ன வரைக்குமே. ஃபஸ்ட்டு டிப்ஸாக வீடியோ பெரும்பாலும் இப்படி வச்சு தான் நான் எடுப்பேன்.
நல்லா வீடியோ எடுக்கிறதுனா மொபைலை வச்சு இப்படி வச்சு தான் நான் எடுப்பேன். அப்புறமா தான் எனக்கே தெரியும் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோக்குன்னா பிரச்சனை இல்லை, இப்படி தான் எடுக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி லாங் வீடியோ போடுறோம் அப்படின்னா மொபைலை இப்படி வச்சு தான் ஷூட் பண்ணணுங்கிறது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோ போட்ட பிறகு தான் எனக்கு தெரியும். ஸோ நீங்களும் வீடியோ எடுக்கிறது லாங் வீடியோ போடுறீங்கன்னா இப்படி மொபைலை வச்சு நீங்கள் வீடியோ ஆன் ப எடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். செல்ஃபி ஸ்டிக்கு நான் யூஸ் பண்ணி தான் வீடியோ எடுக்கிறேன். உடனேலாம் நான் வாங்கலை. ஆரம்பத்தில் எடுத்த வீடியோஸ்ல எல்லாம் நான் சும்மா நார்மலாக தான் கை எதுலையாவது சாய்ச்சி சாய்ச்சி வச்சுக்கிட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். வீட்டில் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள நான் எடுக்க சொல்லுவேன். இப்போ செல்ஃபி ஸ்டிக்கு நான் யூஸ் பண்ணுறேன். எப்படின்னா இது என்ன கம்பெனி என்னெல்லாம் எனக்கு சரியாக தெரியலை. எனக்கு இது இவங்க வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு இப்படி ஸ்டாண்டு மாதிரி நம்ம இப்படி நிப்பாட்டி வச்சுக்கிறலாம். இதில் மொபைலை மாட்டணும். வச்சுட்டு இதில் மொபைலை வந்து இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி மாட்டிக்கிறலாம். மாட்டிட்டு நம்ம எந்த ஆங்கிளில் நமக்கு தேவையோ லேண்ட்ஸ்கேப்பில் இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு வீடியோ ஷூட் பண்ணலாம். இது எவ்வளோ தூரம் வேணாலும் ஹைட்டுக்கு ஏற்றிக்கிறலாம். இது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, விலாகெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, நம்ம சமைக்கிற மாதிரி போகிற மாதிரி நான் அந்த கூட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறேன்ல, அப்போ எனக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஏதாவது ஒரு இடத்துல இப்படி நான் கரெக்டாக இப்படி வச்சுட்டு எவ்வளோ ஹைட் வேணாலும் இதை எடுத்துக்கிடுவேன். வச்சுட்டு நம்ம வாட்டில் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு யூஸ் ஆச்சு. அதனால் இது நான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன். நானூற்றம்பது ரூபாயோ ஐநூறுரூவாயோன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அப்புறம் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன்லலாம் ரொம்ப கம்மியான விலைக்கே இருக்குது. அது எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. இது வாங்கினது நானூற்றம்பது ரூபாயோ நானூறுரூவாயோ எனக்கு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. வீட்டில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னோடய கல்யாண நாளுக்காக வாங்கிட்டு வந்தாங்க கிஃப்டாக. நான் கேட்டேன் லாஸ்ட் வரைக்கும் எனக்கு சரியாக ரேட்டே அவங்க சொல்லலை. இது நான் யூஸ் பண்ணுறனால இதில் வச்சு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்க, அக்கா எப்படிக்கா நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, கையில் வச்சுட்டு எடுக்கிறீங்களா, எப்படி எடுக்கிறீங்கன்னு நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. நான் இதை யூஸ் பண்ணி தான் நான் பெரும்பாலும் வீடியோ எடுக்கிறேன். இப்போ சாய்ச்சி வச்சு உங்கள்கிட்ட இதை காமிச்சிட்ருக்கேன். மொபைலை வந்து லேண்ட்ஸ்கேப்பில் ஒரு டப்பா கிட்ட ஃப்ரிட்ஜுக்கிட்ட சாய்ச்சி வச்சுட்டு காமிச்சிட்ருக்கேன். இப்படி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் எடுக்கக்கூடிய வீடியோவை வந்து இப்போ வீடியோ எடுத்துருவேன். எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நான் இன்ஷூட்டில் தான் நான் எடிட் பண்ணுவேன். ஆனால் நிறைய முன்னாடி ஃபிலிமோரா அதில் எடிட் பண்ணுவேன். ஃபிலிமோரா கைன் மாஸ்டர் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்ஷூட்டில் தான் இப்போதைக்கு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோவை இன்ஷூட்டில் போயிட்டு வீடியோவில் அப்படியே டச் பண்ணிவிட்டு அதை அப்படியே அப்லோட் பண்ணுவேன். அதுலேயே வாய்ஸ் கொடுத்துக்குருவேன். வால்யூம் இருக்கும். வா வீடியோ இப்போ வால்யூம் கட் பண்ணுறதுனா அதை கொடுத்துட்டு மேலே வால்யூம் இருக்கும், தேவைன்னா வால்யூமை கட் பண்ணிக்கிறலாம். கொடுத்துட்டு வாய்ஸ் கொடுக்குறதுனா மொபைல் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த வீடியோஸ் பேக்ரவுண்டில் ஓடிட்டே இருக்கும். நான் வாய்ஸ் கொடுத்து எடிட் பண்ணுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் டெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அந்த டெக்ஸ்ட்டுன்னு டீன்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு என்னோடய சேனலோட நேமெல்லாம் வந்து அதிலே டைப் பண்ணி அதை அழகாக தூக்கி அந்த மாதிரி வச்சு எடிட் பண்ணுவேன். அடுத்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணுறதுனா கீழேயே வந்து இன்ஷூட்னு இருந்து குட்டியாக ஒரு இன்ட்டு மாதிரி இருக்கும். அந்த இன்ட்டை டச் பண்ணிட்டேன்னா எனக்கு வாட்டர் மார்க் கொஞ்சம் நேரத்தில் ரிமூவ் ஆயிரும். அப்புறம் மேலே சேவ் இருக்கும். எல்லாமே எடிட் பண்ணிவிட்டு தேவையான வீடியோஸ் எல்லாம் அதில் வந்து ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும்ல, அதை கொடுத்து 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 வீடியோஸ் எல்லாம் அப்போ எடிட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டு கேலரியில் சேவ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அப்புறம் வந்து சே கேம் சேவ் சேவ் ஆயிரும், வீடியோ ஓகே ரெடி ஆயிரும். அந்த வீடியோவை க்ரோமில் போயிட்டு தான் நான் அப்லோட் பண்ணுவேன். க்ரோம் பேஜ் ஓப்பன் பண்ணுவேன். க்ரோம் பேஜில் போயிட்டு லாகின் பண்ணணும். ஃபஸ்ட் இதில் வந்து லாகின் கொடுத்து நம்மளோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் ஆயிரும். லாகின் ஆன பிறகு நான் ஆல்ரெடி எல்லாமே நான் வந்து ஏற்கனவே எல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறதுனால நான் லாகின் கொடுத்த உடனே எனக்கு டேரெக்டாக சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். போயிட்டு அந்த சேனல் லோகோ, நம்ம சேனல் டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். லேண்ட்ஸ்கேப்பில் இது ஓப்பன் ஆயிரும். ஒய்டி ஸ்டூடியோ ஆப் தனியாக நம்ம டவுன் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதிலலாம் நான் எதுவுமே போய் பண்ண மாட்டேன். நான் க்ரோமில் போய் தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதில் போயிட்டு நம்ம லோகோ இருக்கும், நம்ம சேனல் லோகோ இருக்கும். லோகோ பக்கத்தில் க்ரியேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை டெமோவாக வந்து ஒரு சிஸ்டத்தில் போட்டு காட்டவோ இல்லை இவங்க மொபைலில் போட்டு காட்டவோ எல்லாம் நினச்சேன். ஆனால் ஏதாவது மெயில் ஐடி ஏதாவது ஷோ ஆகும், அப்புறம் ஏதாவது இஷ்யூ வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு வீடியோவுமே நான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு போட்டுகிட்டே இருக்கேன். அதனால அந்த விஷயம் நான் பண்ணலை. நான் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி ஒரு தடவை நீங்கள் கேட்டால் கூட உங்களுக்கு புரியும். இல்லை புரியலைன்னா அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்னன்னு கேளுங்க, நான் கமெண்ட்டில் கூட திருப்பி சொல்கிறேன். அந்த ஐக்கான் பக்கத்துலேயே கோ லோகோ பக்கத்துலேயே க்ரியேட்டுன்னு இருக்கும். க்ரியேட்டு டச் பண்ண உடனே அப்லோடு, ஆமாம் அப்லோடு ஃபைல் அப்லோடுன்னு கேட்கும். வீடியோ க்ரியேட் அப்லோடுன்னு கேட்கும். க்ரியேட் அப்லோடு டச் பண்ணோன்னா ஃபைல்ஸ் கேட்கும். ஃபைல்ஸை கொடுப்பேன். ஃபைல்ஸை கொடுத்தோன்னா டேரெக்டாக கேலரிக்குள்ளே போயிடும். கேலரியில் நம்ம என்ன வீடியோ கேலரி டச் பண்ண உடனேயே இன்ஷூட்டில் இன்ஷூட்டை காட்டும். இன்ஷூட்டு கேமரா எல்லாமே காட்டும், வாட்ஸ்அப் இதெல்லாம் காட்டும். அதில் இன்ஷூட்டில் தான் என்னோட இது சேவ் ஆகிருக்கும். இன்ஷூட்டை டச் பண்ணி அந்த வீடியோவை டச் பண்ணோன்னா எனக்கு அப்படியே அப்லோட் ஆகி கீழே ப்ராசஸ் ஓடிட்டே இருக்கும். ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். அதுக்கு இடையில வந்து டைட்டில் கொடுப்பேன். ஒரு ஃப்ரெண்டு என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் டைட்டில் எப்படி வை கொடுக்குறீங்க தமிழில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு போன மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த சிஸ்டர் இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்களான்னு தெரியல, ஆனால் அவங்களுக்கு நான் அப்போ கமெண்ட் சொல்லியிருந்தேன், மெசேஜ் சொல்லியிருந்தேன். இந்த நான் மெசேஜில் டைப் பண்ணி சொல்கிறத விட நேரில் சொல்கிறது ஓரளவு நல்லாயிருக்கும் இல்லையா. அதில் பார்த்தீங்கன்னா ட டைட்டில் கேட்கும். டைட்டில் வந்து அதில் இன்ஷூட்டுன்னு கொடுத்து ஏதேதோ நம்பர்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் அழிச்சிட்டு நம்ம என்ன டைட்டில் கொடுக்குறோமோ அந்த டைட்டில் கொடுக்கணும். டைட்டில் டச் பண்ண உடனே கீழே அந்த கீபோர்டு ஓப்பன் ஆயிரும். கீபோர்டில் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு டேப் இருக்கும். அந்த இங்கிலீஷை லாங் ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து லாங்குவேஜ் தமிழ் கேட்கும். தமிழை டச் பண்ணிவிட்டு நம்ம தமிழில் என்ன எடிட் பண்ணி கொடுக்கணும்னு வீடியோ டைட்டில் கொடுக்குறோமோ அந்த டைட்டிலை கொடுத்துருவேன். அடுத்து டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பேன்.
டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி டைட்டில் என்ன கொடுக்குறோமோ அப்படி கூட கொடுத்துக்கலாம். இல்லை சேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம், இங்கிலீஷில் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே தம்ப்நெயில் கேட்கும். தம்ப்நெயில் அப்போதைக்கு நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் எப்படின்னு தெரில, நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக அப்லோட் ஆகி நூறு பர்சன்டேஜ் எல்லாம் ஆகிட்டு டேஷ் இது வீடியோ அப்லோட் ஸ்டேஜில் என்ன வருதுன்னு பார்ப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தம்ப்நெயில் இருந்துச்சு அப்படின்னா அதையே விட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் நான் தம்ப்நெயில் எடிட் பண்ணுவேன். அதை நான் அப்புறம் எப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அது ரொம்ப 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 முக்கியம் எனக்கு. அது கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னோடய ஃப்ரெண்ட் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாலாஜி அந்த இதுலேருந்து அவங்க சொல்லி தம்ப்நெயில் தான் முக்கியம் நமக்கு. தம்ப்நெயில் நமக்கு நல்லா நீட்டாக ப்ராப்பராக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ டச் பண்ணி பார்க்குறதுக்கு அவங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் தம்ப்நெயில் பற்றி அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா மோர் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே கீழே டேக் கொடுக்குற மாதிரி மறுபடியும் ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் சின்ன சின்னதாக நம்ம அந்த வீடியோஸ்னை பற்றின டீட்டெயில்ஸ், இப்போ நான் தையல் சம்மந்தமாக போடுறேன்னா தையல், கட்ட, துணி கட்டுன்னு, தையல்னு தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். டெய்லரிங் டிப்ஸு, அப்படி துணி, அதாவது துணி கட் பண்ணுறது அப்படின்னு அந்த சின்ன சின்னதாக அதை பற்றி கின்ஸ் மாதிரி நம்ம டேக் மாதிரி இந்த இப்படி இப்படி இருக்கும்ல ஆஷ் மாதிரி அந்த டேக் இதை கொடுத்து கொடுத்து அதை கொடுப்பேன். கொடுத்துட்டு அப்புறம் குட்டி குட்டியாக நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அது எல்லாமே ஆல்ரெடி டிக்கில் தான் இருக்கும். அதெல்லாம் நான் எதுவும் டச் பண்ணது கிடையாது இது வரைக்கும். கொடுத்துட்டு லாஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கேட்கும், நெக்ஸ்ட் பட்டனை கொடுத்துருவேன். அப்புறம் அந்த நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி வே இப்போ இப்போ எனக்கு வேறு மாதிரிலாம் கேட்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கேட்கும், நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேனலில் வந்து எண்டு கார்டு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம சேனல் நம்ம வீடியோ முடிஞ்ச பிறகு நம்ம திருப்பி நம்ம வீடியோவே ஷோ ஆகுற மாதிரி நாலு இது என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் முடிகிற ஸ்டேஜில் இப்படி கட்டம் கட்டமாக என்னோடய வீடியோவே ஒரு நாலு வீடியோ வரும். அது எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஐ கார்டு க்ரியேட் பண்ணுறது, ஐ கார்டு அந்த ஃபஸ்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஆடு கொடுத்த உடனே அதை அப்படியே நம்ம என்ன வீடியோவோ அந்த வீடியோவை ப்ளஸ் சிம்பிளை செலக்ட் பண்ணி அப்படியே நகர்த்தி கொண்டுட்டு போனோம் அப்படின்னா எந்த இடத்துல லாஸ்ட்டில் ஐ கார்டு தேவையோ அதை சேவ் பண்ணிக்கிறலாம். இந்த நாலு லாஸ்ட்டு முடிகிறதுக்கு பிறகு நம்ம வீடியோவே திருப்பி ம மக்களுக்கு காட்டுற மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எண்டு, ஆமாம் எண்டு கார்டுன்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு ஆடுன்னு இருக்கும், ஆடை டச் பண்ணிவிட்டு எலிமெண்ட்டுன்னு அதில் காட்டியிருக்கும். அதில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் காட்டும். அந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணோம் அப்படின்னா வீடியோ வீடியோன்னு காட்டும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு ஏற்கனவே ஃபஸ்ட்டு என்ன வீடியோ லாஸ்ட்டாக போட்டோம் அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக அதுவே வச்சிரும், அந்த இடத்துல ஃபஸ்ட்டு வச்சிரும். அடுத்தது வந்து ரி ரொம்ப பாப்புலரான வீடியோ எது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வச்சிரும். அப்புறம் நம்மளாக சூஸ் பண்ணி ஒரு ரெண்டு வீடியோ லாஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதையும் சூஸ் பண்ணி கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பப்ளிக்கில் வேணுமாங்கிற மாதிரி கேட்கும். பப்ளிக்கில் தான் நம்ம கொடுக்கணும். அதையும் கொடுத்து அதையும் நெக்ஸ்ட்டு கொடுத்து பப்ளிஷ் அப்படின்னு லாஸ்ட்டு கொடுத்துருவேன். அப்படியே ப்ராசஸ் ஆகி ஓடிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே டவர் கிடைக்காது. உடனே ரோட்டுக்கிட்ட ஒரு இடத்துல போய் ஓரமாக நிற்பேன். கரெக்டாக அந்த இடத்துல மட்டும்தான் எனக்கு நல்லா கொஞ்சம் கிடைக்கும், சிக்னல் கிடைக்கும். ஸோ நூறு பர்சன்டேஜ் வந்துடும். வந்த பிறகு செக்கிங் ப்ராசஸ் இதெல்லாம் நடந்துட்டு வீடியோ ஷோவாக ஆரம்பிச்சிரும். ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். இருக்கும் வீடியோஸ் இருக்கும். அதில் வந்து என்ன ஃபோட்டோ, என்னோடய ஃபோட்டோ ஃபஸ்ட்டு வீடியோவில் எடுத்ததுமே தம்ப்நெயில் என்ன வருதுன்னு பார்ப்பேன். எனக்கு பிடிச்சிருக்குன்னா அதை அப்படியே வச்சுருவேன். அப்படி இல்லை எடிட் பண்ணணுன்னா ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு அந்த கண்டென்ட்டை டைட்டிலை டச் பண்ணுவேன். டச் பண்ண உடனே ஒரு பென்சில் சிம்பிள் மாதிரி காட்டும். அந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணுவேன். திருப்பி மறுபடியும் ஒரு பென்சில் சிம்பிள் காட்டும், அதையும் டச் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா இருக்கும். அதுலேயே நம்ம அதை கொடுத்து டச் பண்ணி நமக்கு என்ன ஐ தம்ப்நெயில் தேவையோ செட் பண்ணி நான் சேவ் கொடுத்து வச்சுக்கிருவேன். அதுவுமே செட் ஆகலை அப்படின்னா திருப்பி இன்ஷூட்லேயே ஆல்ரெடி நான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். எப்படின்னா என்னோட ஒரு ஃபோட்டோ போட்டு, இப்போ நேற்று கூட ஒரு அடுப்பு மொழுகிற மாதிரி வீடியோ போட்டேன்னா அடுப்பை ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபோட்டோவையுமே வச்சு அது எப்படி இன்ஷூட்டில் நான் எடிட் பண்ணுவேன் அப்படின்னா, நல்லா நெ நல்லா நிறையா அந்த மாதிரி நம்ம நம்மளாக எடிட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஷூட்டில் வீடியோ இருக்கும். ஓப்பன் பண்ண உடனே ஃபோட்டோன்னு ஒன்று இருக்கும். அடுத்து லாஸ்ட்டாக மூணாவதாக வந்து காலேஜ்னு இருக்கும் ஒரு ஆப்ஷன். அதை டச் பண்ணிவிட்டு எத்தனை வீடியோ வேணாலும் நம்ம ஃபோட்டோ ஃபோட்டோவில் போ ஃபோட்டோ காட்டும். ஃபோட்டோவில் போய் எத்தனை ஃபோட்டோ வேணாலும் வச்சோம் அப்படின்னா நம்ம ஃபோட்டோ பக்கத்துலேயே நமக்கு அடுப்பு இருக்கிற மாதிரி வேலை செய்கிற மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக நிறைய ஐக்கான் இது பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி செட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அந்த தம்ப்நெயிலை செலக்ட் பண்ணி கூட நான் தம்ப்நெயில் கொடுப்பேன். அப்படி தான் நான் தம்ப்நெயில் கொடுப்பேன். ஸோ ஆல் ஓரளவு வந்து வீடியோ அப்லோடு பண்ணியாச்சு. அந்த மாதிரி தான் நான் அப்லோட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களையுமே நான் சொல்லணும். இப்போ வீடியோ போடுறதா ப்ராசஸ் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். அப்புறம் நான் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நான் ஃபாலோ பண்ணுங்கிறதையும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். கண்டினியூவாக வீடியோ போடணும், அது ஒன்றும் ரொம்ப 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 முக்கியம். கண்டினியூவாக நம்ம டெய்லி வீடியோ போடுறது ரொம்ப நல்லது. ஆனால் நானுமே இப்போ கண்டினியூவாக வீடியோ போடுறது என்னாலையுமே முடியலை. வேலைகள் அதிகமாக இருக்கிறனால என்னாலையுமே முடியாமல் போச்சு. ஆனால் நீங்கள் வந்து கண்டினியூவாக வீடியோ போடுறது ஃபஸ்ட்டு ரொம்பவே நல்லது. அடுத்து நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறோன்னு இல்லாமல் வீவர்ஸ் எந்த மாதிரியான வீடியோஸை விரும்பி பார்க்குறாங்க, நம்மள்ட்ட எந்த வீடியோ கேட்குறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சதை போடுறதை விட அவங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுவுமே நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். இன்னொன்று, நமக்கு தெரிஞ்சதுங்கிறத சொன்னோம் பார்த்தீங்களா, அது அடுத்து மூணாவதாக என்ன டிப்ஸாக நீங்கள் எடுத்துக்கிறலான்னா, டிப்ஸ்ன்னு நான் சொல்ல வரல, நான் கடந்து வந்த அந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். இன்னொன்று, ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு வந்து இப்போ சமையல் சம்மந்தமாக நம்ம நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருப்போம், தையல் சம்மந்தமாக நல்ல எக்ஸ்பர்ட், அப்படி ஏதாவது ஒரு விஷயத்த முக்கியமாக மையமாக வச்சு தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருப்போம். ஸோ நமக்கு என்ன தெரியுமோ, நமக்கு நம்மளால் நமக்கு என்ன நல்ல ப்ரெசண்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை நல்ல முறையில் நம்ம கொடுத்து நம்ம வீவர்ஸ்க்கு வந்து பிடிச்ச மாதிரியான விஷயங்களை அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். ஸோ தெரியாத எதை எதையாவது நம்ம போட்டோம்னா நம்ம சொதப்புற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு என்ன தெரியுமோ அந்த இதை நீங்கள் வந்து ரொம்ப நல்லா ப்ளசண்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னாலே சேனல் ஓரளவுக்கு நல்லாகும். அப்புறம் கண்டென்ட்டை வந்து நீங்கள் நான்லாம் வந்து எழுதி வச்சுருப்பேன், எது சம்மந்தமாக இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். என்னோடய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு நல்ல விஷயமா, ஒரு டிப்ஸாக, ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிருவேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் போடணும் இந்த அப்படின்னு நான் ஒரு நாலஞ்சு கண்டென்ட்டு நான் விஷயங்கள் யோசிச்சு பண்ணி வ வச்சுக்குவேன். அந்த மாதிரி நீங்களுமே வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் யூடியூப் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. அது நமக்கு என்ன தேவையோ அப்படிங்கிறத டெய்லி நம்ம ஒரு கிளாஸ்க்கு போகிற மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஃபாலோ பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்ல ஒரு பெஸ்ட்டான டிப்ஸ் தான். நம்ம எப்படி ஒரு ஸ்கூலுக்கு போய் கற்றுக்குறோமோ அந்த மாதிரி டெய்லி ஒரு கால் மணி நேரம் யூடியூப்பில் சம்மந்தமாக நமக்கு என்னென்ன தேவைகள், அடுத்தடுத்து என்ன பண்ணணும், அடுத்து எப்படி வீடியோஸ் போடணும், எப்படி எடிட் பண்ணணும், நமக்கு தெரிஞ்சாலும் திருப்பி நம்ம யார் எப்படி சொல்லியிருக்கான்னு நிறைய அங்கங்கே அங்கங்கே போய் பார்க்காம யாரையாவது ஒருத்தரோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நிறைய டிப்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. அதையுமே அந்த மாதிரி கற்றுக்கிட்டுமே நம்ம போடணும். ஓகே, அதையும் தாண்டி நிறைய விடாமுயற்சி தான் நமக்கு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியம். ரொம்ப பொறுமை ரொம்பவே முக்கியம். கண்டினியூவாக ஹார்ட் ஒர்க் பண்ணி, இப்போ கூட நான் வீடியோ எத்தனை மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இதில் ஜெயிக்க முடியும். அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுனனால மட்டும்தான் நான் பிப்ரவரி மாதம் வீடியோ போட ஆரம்பித்தேன். மார்ச் மாதம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணேன். ஏப்ரல் லாஸ்ட்டில் நாலாயிரம் வாட்ச் ஹவரும் ரீச் பண்ணேன். அடுத்து வந்து நான் பண்ணின ஒரு சில விஷயம் தவறுகள்னால அதெல்லாம் நீங்களும் பண்ணிடாதீங்க. கிட்ஸ் வீடியோஸ்லாம் போட்டால் ரொம்ப கவனமாக வீடியோஸ் போடுங்க. அடுத்து பேக்ரவுண்டில் எதுவும் மியூசிக்கு பாட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அதையும் பார்த்து வா எடிட் பண்ணி வீடியோ போடுங்க. ஸோ இதுதான், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து போட்டேன். இப்படி தான் நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டேன்னு நினைக்கிறேன். இதை ஓரளவு உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கலாம். இருந்தாலும் நான் எந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணுறேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.